வணக்கம். இந்த வீடியோவில் நாம கோட் திரை விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வெங்கட் பிரபு அவர்கள் டைரக்ஷனில், யுவன் சங்கர் ராஜா இசையில், தளபதியுடைய 68வது படமாக வெளிவந்திருக்குது. இந்த படம் எப்படி இருக்குன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த படத்தை பற்றி பார்க்கலாம். வழக்கமான கதை தான். விஜய வில்லன் பழி வாங்கிறதுக்காக துரத்துறான், கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணுறான். இந்த பழி வாங்குற படலத்தை ரொம்ப வித்தியாசமாக காமிச்சிருக்காங்க இந்த படத்தில். அது என்ன வித்தியாசன்றதை நீங்கள் படத்தில் தான் போய் பார்க்கணும். நான் சொன்னேன்னா அது பெரிய ஸ்பாய்லர் ஆகிடும். ஸோ நீங்கள் படத்தில் போய் பாருங்கள். படத்தை ரொம்ப சுவாரஸ்யமாக ஆக்கணுன்றதுக்காக நிறைய பதார்த்தங்கள் இதில் வந்து செய்து பரிமாறி இருக்கிறாங்க. அதில் சிலதெல்லாம் சொல்கிறேன், இல்லை எல்லாத்தையுமே சொல்கிறேன். அதாவது மகன் விஜயா வரவருடைய கெட்டப், அது ஏஐயில் கிராஃபிக்ஸில் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. ஏற்கனவே விஜய் வந்து பெரிய விஜயே ஒரு துள்ளலான நடிப்பு தான். சின்ன விஜய் இன்னும் துள்ளுறாரு, ஆனால் அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. That is very smart work. அதுக்கப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட்டு இதில் பிரசாந்த், பிரபுதேவா, ஜெயராம், அஜ்மல், ஸ்னேகா, இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட்டு எல்லாருமே இருக்கிறது படத்துக்கு ஏதோ ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் இருக்குது. எல்லாரும் ஃப்ரெஷ்ஷாக நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் சில பேரை பார்க்குறோம். அப்புறம் சில பேர் நமக்கு பிடிச்ச ஆர்டிஸ்ட்ன்றதுனால அவங்களெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்குது படம். அடுத்த பதார்த்தம், இந்த படத்தில் ஒரு பாட்டுக்கு ஒரு பெரிய நடிகை வந்து குத்தாட்டம் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களும் விஜயும் ஆடுற அந்த டான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்த பதார்த்தம், இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா சேப்பாக் கிரவுண்டில் சிஎஸ்கே மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது தான் இங்கே நம்ம விஜய் அதகலம் பண்ணிட்டு இருப்பாரு. அதனால ரசிகர்களுக்கு பெரிய ஒரு எனர்ஜியாக இருக்கு. இந்த பக்கம் தோனி விளையாடுறதெல்லாம் காமிப்பாங்க, இந்த பக்கம் நம்ம விஜயுடைய அதிரடி காட்சிகள், அதுவும் விஜய் ப்ளஸ் விஜய் அப்போ எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்லன்னு பாட்டு பாடுறாருங்க விஜய். ஸோ அது நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் ரஜினியுடைய பாட்டை போட்டு செட்டில், கார் செட்டில் கூடவே பாடுறாரு. அந்த அப்புறம் வந்து தலைவுடைய ரெஃபரன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி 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 விஷயம், ஆனால் ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் விஜயுடைய நடனம் சொல்லவே வேணாம், ரொம்ப அழகாக இருக்குது. கூடவே பிரசாந்த் அண்டு பிரபுதேவா ஆடுறது விஜய்க்கு ஈக்குவலாக அவங்களும் ஆடியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த டான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி பல வகையான ருசியான பதார்த்தங்கள்லாம் இருக்குது. ஆனால் மெயின் கோர்ஸை தாங்க சொதப்பிட்டாங்க. அதாவது கதை, திரைக்கதை, இசை, இது மூணுமே அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை.
ஸோ மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பயங்கர லாஜிக்கல் மிஸ்டேக்குங்க. அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தில் பயங்கர லாஜிக்கல் மிஸ்டேக்ஸு. அப்புறம் படம் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஓடுது. எப்படா இன்டர்வல் வரும்னு இருக்குது, அதுக்கப்புறம் எப்படா படம் முடியணும் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஜவ்வு மாதிரி இழுக்குது. ப்ளஸ் பாயிண்ட்ஸும் நிறைய இருக்குது. பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே விஜய் தாங்க. ஸோ ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கார், இளமையாக இருக்கார். அவருடைய ஆக்டிங் ஸ்கில்ஸ் இதில் பயங்கரமாக என்ஹான்ஸ் ஆகிருக்கு. இதில் வந்து 2 விஜய் இல்லையா, அப்பா மகன், அதனால் நிறைய எமோஷ்னல் சீன்ஸ் இருக்குது 2 பேருக்கு இடையில. அதை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. நானும் நல்ல நடிகன் அப்படின்றத இந்த படத்தில் உணர்த்தி இருக்கிறார் விஜய். அடுத்த ப்ளஸ் பாயிண்ட்டு எல்லாருடைய நடிப்புங்க. எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் வந்து பிரசாந்த், ஸ்னேகா இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்கறதுனால நல்லா இருக்கு. பிரசாந்துக்கு இது நல்ல ஸ்கோப்பு, நல்லா பண்ணியிருக்கிறாரு. அடுத்தது வந்து இதில் ஒன்று சொல்லணும், இந்த படத்தில் ரெண்டாக பிரிக்கலாங்க. ஒன்று ஆக்ஷன், இன்னொன்று ஃபேமிலி ட்ராமா, ஃபேமிலி எமோஷன்ஸ் அப்படின்ட்டு. இதில் ஆக்ஷனை விட ஃபேமிலி ட்ராமா, ஃபேமிலி எமோஷன்ஸ் தான் ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இதுக்கு தான், எமோஷன்ஸ்க்கு தான் இந்த படத்தில் ஃபஸ்ட்டு பிளேஸ். அடுத்த ப்ளஸ் பாயிண்ட் எல்லா நடிகர்களுடைய நடிப்பு. எல்லாருமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே சமயம் அஜ்மல், மோகன், பிரபுதேவா, லைலா இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஸ்கோப் இல்லை. அதனால் ஒன்றும் பெருசாக அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஓகே, இந்த படம் விஜய் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட். ஆனால் மற்றவங்களுக்கு இது ஒரு ஜவ்வு மிட்டாய். ஸோ thank you இது வரைக்கும் இந்த ரிவ்யூவை பார்த்ததுக்கு. இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.